புது வருடத்தின் முதல் நாள் அனைவரும் கட்டாயம் செய்ய வேண்டிய ஜெபம். ஓர் வருடத்தை இறை அருளுடன் இனிதே வாழ்ந்தோம். புது வருடத்திற்குள் அடியெடுத்து வைக்கின்றோம். புதிய தொடக்கங்களுக்கான நம்பிக்கையை இந்த வருடம் கொண்டு வரும் என்று ஆசையாயிருக்கின்றோம். பழையவற்றிலிருந்து விடை பெற்று எதிர்காலத்தின் சாத்தியக்கூறுகளை வரவேற்கும் போது இறை இயேசுவின் துணையை நாட வேண்டியது அவசியம். அவர் உங்களுக்காக வைத்திருக்கின்ற ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இந்த பின்வரும் ஜெபத்தை ஜெபியுங்கள். எரேமியா 29ஆம் அதிகாரம் 11ஆம் திருவசனம். ஏனெனில் உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியும் அன்றோ, அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டங்களே அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்கிறார் ஆண்டவர். அன்பு இயேசுவே, உமது துணையோடு இந்த புது வருடத்திற்குள் பிரவேசிக்க எங்களுக்கு உதவும். இந்த வருடத்தில் நாங்கள் செய்யவிருக்கும் ஒவ்வொரு காரியத்தையும் ஞானமாய் சிந்தித்து செயல்பட அருள் தாரும். எந்த ஒரு வார்த்தையையும் நாங்கள் பேசுவதற்கு முன்னர் நன்கு கவனித்து விவேகமாய் பதிலளிக்க, யாரையும் காயப்படுத்தாமல் வார்த்தைகளின் சக்தியை உணர்ந்து பேச துணை புரியும். அனைத்து உயிர்களையும் படைத்த தேவனே, புத்தாண்டிற்குள் பய பக்தியுடன் நுழைய எங்களுக்கு உதவும். இதுவரை உம்மிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா கொடைகளையும் உமது பேரன்பையும் நன்றியோடு நினைக்கின்றோம். இந்த ஆண்டிலும் உமது திருக்கைகளிலிருந்து வரும் கதிர் ஒளிகள் எம்மை ஆசிர்வதிக்கவும் வழி நடத்தவும் பாதுகாக்கவும் வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். கடந்த வருடத்தில் எங்கள் பயங்களையும் சுமைகளையும் ஏமாற்றங்களையும் நோய்களையும் உமது திருப்பாதத்தில் வைக்கின்றோம். அவற்றை நிச்சயம் நீர் நிறைவின், வெற்றியின், கிருபையின், சமாதானத்தின், ஆரோக்கியத்தின் மலர்களாக மாற்றி எங்கள் கைகளிலே தருவீர் என்று விசுவாசிக்கின்றோம். உம்மீதே எங்கள் கண்கள் நோக்கமாயிருக்கின்றன. ஆமேன். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.